பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத வார்த்தையை சொல்லும் போதே நீங்க வந்து தீவிரவாதத்தை வந்து அங்கீகரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸை முழுவதுமா கலைக்காம நீங்க எப்படி வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பீங்கன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, ஹமாஸை முழுமையாக ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல. ஏன்னா இது வந்து ஹமாஸுடைய அந்த டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ண போகிறோம், தகர்த்தெறிய போகிறோன்ட்டு அவங்க சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆகஸ்ட் 10 நடந்த அந்த அவசர நிலை கூட்டம் கூட Gaza வில் Gaza சிட்டின்னு ஒரு இடம் இருக்குது, அதுதான் அதனுடைய தலைநகரம். அதை அவர்கள் எடுத்துக்கொள்ள போகிறார்கள். அங்கே அந்த முழுக்க அங்கேருந்து ஒரு 8 லட்சம் பேர் வெளியேற்றப்படுவார்கள் இவர்கள் இதெல்லாம் பண்ணா அப்படின்ற மாதிரி. அது ஏறக்குறைய வந்து தரமட்டம் ஆயிடுச்சு இவர்கள் போடுகின்ற குண்டுகளில். ஏன்னா அந்த இடம் வந்து ஒரு அதாவது அந்த பேரழிவை நாம் பேசி கொண்டிருக்கும் பொழுதே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹமாஸை ஒழிக்க முடியும் அல்லது தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும் அல்லது இந்த விடுதலை உணர்வை ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல. இது வந்து அவர்கள் அதாவது மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜஸான ஒரு நிலைமை இருக்குது.